முருகப்பெருமானுடைய வழிபாடு உலகிலே பல்வேறு நாடுகளிலே சிறப்பாக நடத்துகின்றார்கள். அவ்வகையிலே தமிழகத்திலே இருந்து ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்பு புலம்பெயர்ந்து சென்ற மக்கள் மலேசியாவிலே சிறப்பான முறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே அவர்கள் சென்ற பொழுது முருகப்பெருமானுக்கு நகரத்தார்கள் பல்வேறு நகரங்களிலே திருக்கோயில்களை அமைத்து சிறப்பான வழிபாடுகளை நடத்தி வருகின்றார்கள். அந்த வகையிலே மலேசியாவிலே இருக்கின்ற ஈப்போ என்ற நகரத்திலே இருக்கின்ற முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே கடந்த 10 ஆண்டுகளாக அருணகிரிநாத பெருமானுடைய பெரும் விழாவை ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியும் ஜனவரி 1ஆம் தேதியும் மிகப்பெரிய அளவிலே அந்த அருணகிரிநாத பெருமானுடைய விழாவை சிறப்பாக கொண்டாடுகின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்திலே இருந்து தமிழ் அறிஞர் பெருமக்களையும் இசைக்கலைஞர்களையும் ஓதுவா மூர்த்திகளையும் அழைத்து இந்த விழாவை பெரும் விழாவை நடத்துகின்றார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய சமயத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்கின்ற பெரும் நோக்கத்தோடும் குழந்தைகளுக்கு ஒரு 10 நாட்கள் அமுத கானம் என்று சொல்கின்ற அமுத வகுப்புகளை எல்லாம் வைத்து அவர்களை மேம்படுத்துகின்றார்கள். இப்படி பல்வேறு நிலையிலே அந்த சமய எழுச்சி ஊர்வலமும் மாநாடும் ஒவ்வொரு ஆண்டும் இசை விழாவாக அருள் விழாவாக அங்கு ஈப்போ நகரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு பெரும் துணையாக இருப்பவர் அங்கே இருக்கின்ற மருத்துவர் ஜெயபாலன் அவர்களுடைய பெரும் முயற்சி அதற்கு காரணமாக இருக்கின்றது. அவருக்கு பின்னால் நல்ல இளைஞர்கள் கூட்டம் இருந்து அதை நெறிப்படுத்தி ஒழுங்குபடுத்தி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 5 ஆண்டுகளாக நாமும் அந்த பெருவிழாவிலே கலந்து கொள்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் மலேசியாவிலே இருக்கின்ற பல்வேறு திருத்தலங்களிலே அருணகிரிநாத பெருமானுடைய சிறப்பை போற்றுகின்ற வகையிலே இந்த விழா நடக்கின்றது. இந்த ஆண்டு டிசம்பர் திங்கள் 28ஆம் தேதி பினாங்கிலேயும், 29ஆம் தேதி கோலாலம்பூரிலேயும், 30ஆம் தேதி கேமரூன் மலையிலேயும், 31/1 ஆகிய இரு நாட்களிலே ஈப்போ நகரிலேயும் இந்த விழாவானது அருணகிரிநாத பெருமானுடைய பெரும் விழா நடைபெற இருக்கின்றது. சமயத்திற்காகவும் அருணகிரிநாத பெருமானுடைய சிறப்பையும் திருப்புகழுடைய மேன்மையையும் உலகறியச் செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு இந்த பெரும் விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த நடைபெறுகின்ற இந்த விழாவிலே பல்லாயிரக்கணக்கான மக்களும் குழந்தைகளும் இளைஞர்களும் கலந்து கொண்டு முருகப்பெருமானுடைய திருப்புகழையும் கந்தர் அலங்காரம், அனுபூதி உள்ளிட்ட அருள் பாடல்கள் எல்லாம் அந்த ஊர்வலத்திலே பாடி வருவதொரு சிறப்புடையதாக இருக்கின்றது. இந்த மண் பக்திக்குரிய மண்ணாக நம்முடைய மண் இருந்தாலும் கூட இங்கே இருந்து புலம் தேர்ந்து சென்றவர்கள் நம்முடைய சமயத்தை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு இந்த விழாவை நடத்துகின்றார்கள். அதனுடைய திருப்புகழுடைய சிறப்பை நம்முடைய அருளாளர் சொல்லுகின்ற பொழுது, திருப்புகழை கற்க, திருப்புகழை கேட்க, திருப்புகழை நித்தம் செவிக்க, திருப்புகழை அர்ச்சிக்க முத்தி எளிதாகுமே என்று அதனுடைய பெருமையை சொல்லுவார்கள். அப்படி அருணகிரிநாத பெருமான் பாடிய 16,000 பாடல்களாக இருந்தாலும் நமக்கு இன்று கிடைப்பது 1300 பாடல்கள் தான் கிடைக்கின்றது. திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, கந்தர் அனுபூதி, வேல் மயில் வகுப்பு என்று சொல்கின்ற அற்புதமான வண்ணப் பாடல்கள் எல்லாம் பாடிய பெருமைக்குரியவராக திகழ்ந்தவர் 15ஆம் நூற்றாண்டிலே தோன்றி திரிந்தவர் நம்முடைய அருணகிரிநாத பெருமான். அப்படிப்பட்ட முத்தமிழாலும் வைதாரையும் வாழ வைக்கின்ற முருகப்பெருமானுக்கு அழகான திருப்புகழை பாடியிருக்கின்ற அருணகிரிநாத பெருமானுடைய பெரும்புகழை உலகறியச் செய்கின்ற பணியில் ஈடுபட்டிருக்கின்ற ஈப்போ நகரத்து முருக பக்தர்களுக்கும் குறிப்பாக மருத்துவர் ஜெயபாலன் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி இந்த விழா சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருவருளையும் எங்களுடைய ஆதி குரு முதல்வர் திருப்பெருந்திரு ராமானுஜ சுவாமிகளுடைய குருவருளையும் மனம் மெய்கள் மொழிகளால் வாழ்த்தி வணங்கி நிறைவு செய்கின்றோம்.